Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel எங்க திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட வாரியாக என்னென்ன வேலை வாய்ப்புலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல வந்து எவ்ரி வீக் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரந்தோறும் வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம லேட் பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். நமது தமிழ்நாட்டில இருந்து தென்காசி மாவட்டத்தில இருந்தா இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில இருந்தா நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. இரண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷா டாக்டர் சித்தாவுக்கும், தெரபிஸ்ட் அசிஸ்டன்ட்டுக்கு சித்தாக்கும், மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து சித்தா அண்ட் ஆயுர்வேதாக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 6 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுஷ் டாக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா BSMS வந்து குவாலிஃபைடா இருக்கணும், மெடிக்கல் கவுன்சில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். தெரபெட்டிக் அசிஸ்டன்ட் சித்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் தெரபெட்டிக் கோர்ஸ் வந்து முடிச்சுக்கணும், மெடிக்கல் கவுன்சில் வந்து கண்டிப்பா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்கணும். மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இந்த எல்லா போஸ்டிங்குமே வந்து பாத்தீங்கன்னா 59 வயசு இருந்தாலே போதும் அப்ளை பண்ணலாம். பட் இந்த மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு மட்டும் வந்து அப் டு 35 வயசு இருந்தால் மட்டும் தான் போதும், நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த ஆயுஷ் டாக்டருக்கு வந்து மாத சம்பளம் வந்து 40,000மும், தெரபெட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து மாதம் 15,000 ரூபாய் சம்பளம், மல்டி பர்பஸ் ஒர்க்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி 300 ரூபாய் சம்பளம் அப்படின்னு போட்டீங்கன்னா மாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணி இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலக வளாகம், தென்காசி மாவட்டம் 627 811. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நீங்க தபால் மூலியமாக ஸ்பீட் போஸ்ட் மூலம் அனுப்பலாம். இல்ல அப்படின்னா நேரிலே போயிட்டு நீங்க நோட்டிபிகேஷன் வந்து சப்மிட் பண்ணலாம். அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்குங்க. ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து தென்காசி வெப்சைட்டுக்குள்ள போயிடும். இதே மாதிரி ஃபியூச்சர்ல வந்து எந்த ஒரு தென்காசியில இருந்து ஒரு ஜாப் நீங்க வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வெப்சைட் லிங்கை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு ரெக்யூமெண்ட் வேணாலும் வந்து தென்காசி மாவட்டத்துக்குள்ள வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணலாம். ஸோ அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் சித்தாக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போட்டோ வந்து ஓட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க, உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. மேரேஜ் ஆயிருந்ததுன்னா கணவர் பெயர் இல்லை தகப்பனார் பெயர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. பிறந்த தேதி மற்றும் ஏஜை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சிருக்கீங்களா, லெட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கீங்களா, மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல வந்து நீங்க என்ன கேஸ்ட் மென்ஷன் பண்ணிருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் டாக்குமெண்ட் ஏதாவது ஒண்ணு பிளஸ் அதோட டீட்டெயில்ஸ், உங்களோட மொபைல் நம்பர், நிரந்தர பெர்மனன்ட் அட்ரஸ், இடம், தேதி, உங்களுடைய சிக்னேச்சர், இதை எல்லாமே வந்து ஃபில் பண்ணி புகைப்படத்துடன் வந்து நீங்க அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரபட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து தனியா வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து மென்ஷன் பண்ணுங்க, ஜஸ்ட் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ அதோட டாக்குமெண்ட். ஸோ மெயினா வந்து இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஆதார் கார்டு வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. உங்களோட பயோடேட்டா வந்து இதுதான். ஸோ இதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட போட்டோ ரெண்டை வந்து ரீசன்ட் சைஸ் பாஸ்போர்ட்டோ வந்து உள்ள வந்து போட்டுருங்க. அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருங்க. ஸோ இது அதே மாதிரி என்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதே வந்து கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி தமிழ் வழியில முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க கமெண்ட் பாக்ஸ்லயும் வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை வந்து போடலாம். கண்டிப்பா வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு ஜாப் வந்தாலும் நம்ம சேனல் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.